வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பிரதமர் வந்து கொங்கு மண்டலத்தில் குறி வைக்கிறார், பாரதிய ஜனதா கொங்கு மண்டலத்தில் குறி வைக்குது. பிரசாந்த் கிஷோர் என்னன்னா 12 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் பெறப்போகுதுங்கிறாரு, இரட்டை இலக்கத்தில் தான் வாக்கு பர்சன்டேஜ் வருங்கிறாரு. ஒரு 8லேருந்து 10 எம்பி தொகுதி பாரதிய ஜனதா ஜெயிச்சிரும்னு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு. இது எதுவுமே தனித்தனியாக நடக்கிற நிகழ்வுகள் கிடையாது. இது எல்லாமே திட்டமிட்டு கோயம்புத்தூரை கொங்கு மண்டலத்தை குறிவைத்து நடைபெறுகிற ஒன்று. பிரசாந்த் கிஷோர் இதையெல்லாம் மையப்படுத்தி இப்படி சொல்கிறாங்க. இன்னொன்று, வட இந்தியாவில் பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு குறைந்து கொண்டு இருக்கிறது. இதை நேர்மையாக புள்ளி விவரங்களுடன் சொல்லாமல் அந்த ஊடகங்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்த பிரசாந்த் கிஷோர் போன்ற வியூக விற்பனர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தென்னிந்தியாவில் பாரதிய ஜனதாவுக்கு அதிகரிக்குதுன்னு மடைமாற்றம் நடக்குது. இந்த மாதிரி நேரத்தில் தான் வட இந்தியாவில் உண்மையில் பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு குறைகிறது. உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் கூட்டணிகளாலும் பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகளாலும் வரி செயல்பாடுகளாலும் தனியார் ஆதரவு கொள்கைகளாலும் வட இந்தியாவில் மிக மிக மோசமான நிலைக்கு இந்த நாட்டு மக்கள் போயிட்டாங்க. ஸோ பாரதிய ஜனதா ஆட்சியில் தொடர்ச்சியாக நாம் பொருளாதார பின்னடைவை சந்தித்து வருகிறோம். மத விவகாரங்கள் தனி, பொருளாதார அடிப்படையில் ஒவ்வொரு இந்துவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது ரொம்ப மோசம். ஒரு சின்ன இது, ஃபினான்ஸ் டைம்ஸ், ஃபினான்ஸ் எக்ஸ்பிரஸ்ங்கிற ஒரு ஆங்கில நாளிதழ் ஆதாரத்தோடு சொல்லியிருக்கு, இவர்கள் தனியாருக்கு ஊக்குவிக்கிறோன்னு சொல்கிறதையே அரசு சரியாக செயல்பட முடியல, தனியாருக்கு கொடுத்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம், அதனால் ப்ரைவேட் செக்டார் ஆதரிக்கிறது மூலமாக போட்டி உண்டாகும், ஒழுங்காக தொழில் உபரி அதிகரிக்கும், உற்பத்தி அதிகரிக்கும், நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி சொல்லியே ப்ரைவேட் செக்டாருக்கு இவங்க இவ்வளோ பண்ணி மிகப்பெரிய பாதிப்பை வட இந்தியாவில் தான் இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது 60,224 காவல்துறை காவலர் பதவிகளுக்கு அந்த மாநிலத்தில் 50 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. வெறும் 60,000 பேர் போஸ்ட்டுக்கு 50 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்றால் வேலை வாய்ப்பின்மை எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுது பாருங்க. தமிழ்நாட்டோட ஒப்பிடவே முடியாது, தமிழ்நாட்டுடனோ தென்னிந்தியாவுடனோ ஒப்பிட முடியாத அளவுக்கு வேலை கிடைக்கலன்னு அவன் பைத்தியம் பிடிச்சு வட இந்தியாவில் அலைகிறார்கள். அது ஆதாரத்தோட இது போட்டிருக்கு. அதாவது ஏன் அக்னிபாத் திட்டம் வந்து ஒரு 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு போற திட்டத்துக்கு அவ்வளோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி வன்முறை பண்ணாங்கன்னா, வேலை வாய்ப்பின்மையை அந்த அளவுக்கு கொடூரமாக அது உருவாக்கி இருக்கனுடைய விளைவு தான் இதெல்லாம்னு எல்லாத்தையும் சர்வே பண்ணி ஆய்வுகளோட போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு சில புள்ளிகளை மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன். இது ஃபினான்ஸ் டைம்ஸுங்கிற பத்திரிகையில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஃபினான்ஸ் எக்ஸ்பிரஸில் இது இருக்குது, இந்த விவரம் ஆங்கிலத்தில் இருக்குது, அதை தமிழில் மொழிபெயர்த்தும் போட்டிருக்கிறாங்க. இது நல்லா கவனிச்சு பாருங்கள். நகர்ப்புற இந்தியாவில் 15லிருந்து 29 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான வேலையின்மை வீதம்ங்கிறது 17 விழுக்காடு, அதாவது 16.5 இருக்குது, 17% கிட்ட இருக்குது. ஆனால் சராசரி இந்த விகிதம் இந்தியாவினுடைய சராசரி எவ்வளவா இருந்ததுன்னா வெறும் 6.5.
6.5% வேலைவாய்ப்பின்மை இருந்ததை 17% மாற்றிருக்கிறாங்கன்னா 3 மடங்கு இந்த ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது, மீண்டும் மீண்டும் சொல்றேன், வட இந்தியர்கள் தான். ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், இன்னைக்கு கடலுக்கு போய் துவாரகா நகரை தேடுறேன், எல்லாம் சரிதான். ஆனால் இந்த விஷயங்கள் மட்டும் வட இந்தியர்களுக்கு போதுமானதாக இல்லை. வட இந்தியர்களுக்கு வயிறு இருக்கு, சாப்பாடு இருக்கு, அவனும் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறான். அந்த வாழ்க்கையை இது தரவில்லை என்பதை ஃபினான்ஸ் எக்ஸ்பிரஸ்ங்கிற இதழ் புள்ளி விவரத்தோட போட்டிருக்கு. இதை வந்து நமது மத்திய புள்ளியியல் துறை, இதை சொல்லியிருப்பவர் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ திமுகவோ திகாவோ கிடையாது. சொல்லியிருப்பவங்க யாருன்னு பாருங்க. The National Sample Survey Office NSSO, அந்த ஆய்வு அலுவலகம் தான் இந்த புள்ளி விவரத்தை வந்து தெரிவிக்குது. 2014 மற்றும் 2019 பெரும்பாலும் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிச்சவங்க அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், 18 வயசு, 24, 26 வயசு இளைஞர்கள் தான் நம்பி வாக்களிச்சாங்க. அவங்களுக்கு அந்த கேம்பெயின் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. சின்ன சின்ன பசங்களாம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு பண்ண போகிறோம், முதல் டைம் ஓட்டு பண்ண போகிறோங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி 18 வயசு பையனா மோடிக்கு தான் வாக்களிப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை உண்டு பண்ணாங்க. இன்னைக்கு அந்த 2014லையும் 2019லையும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் இன்னைக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் அக்னிபாத்துக்காக கலவரத்தில் தூண்டக்கூடிய நிலையில் இருக்கிறான். 16% வேலைவாய்ப்பின்மையில் 3 மடங்கு அதிகரித்து பாதிக்கப்படக்கூடியவனா அந்த வட இந்திய இளைஞர்கள் தான் பெரிய அளவு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இது வந்து ஆதாரத்தோடு போட்டிருக்கு. இன்னும் நிறைய புள்ளி விவரங்கள் போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் கவர்மெண்ட் வேலைக்கு 2015 முதல் 2026 வரை சராசரியாக 27.5 மில்லியன் விண்ணப்பதாரர்களில் 1% குறைவானவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். வேலை எடுக்க ரெக்யூர்மெண்ட் அளவு முழுக்க குறைஞ்சிருக்கு. இவங்க என்ன சொன்னாங்க, பிரைவேட் செக்டர் ஆமானா நிறைய கிடைக்கும்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து 27.5 மில்லியன் விண்ணப்பதாரர் ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் போட்டானா அதில் 1% குறைவானவன் தான் மட்டும்தான் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா அங்கே எப்படி வந்து இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், படித்த இளைஞர்களுக்கெல்லாம்? இது வந்து தீர்ப்பு, இது வந்து புள்ளி விவரத்தோட போட்டிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அறிக்கையாகவே போட்டிருக்கிறாங்க. பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்களுக்கான அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இதை ஒரு அறிக்கையாகவே தெரிவிச்சிருக்கிறார். அப்ப தொழிலாளர்களுக்கான சட்டங்களை ஒவ்வொரு முறை திருத்தும் போதும் வேலைவாய்ப்பு தருகிறோம் என்று இவர்கள் சொல்லியிருப்பது மிக மோசமான பச்சையான மோசடி. இதனால் அதிகம் பாதிப்படைந்திருப்பது நான் சொல்றேன் வட இந்தியர்கள் தான். நம்மளை விட பல மடங்கு இந்த மாதிரியான விஷயங்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பது வட இந்தியர்கள் தாங்கிறத ஃபினான்ஸ் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிக்கை தெளிவாகவே போட்டிருக்கு. இந்த நிலையில்தான் பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டை குறிவைக்கிறார், தென்னிந்தியாவை குறிவைக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் மூலமாக தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு சார் புரியுதுங்களா? வட இந்தியாவில் ஒரு பெரிய செட்பேக் வருது, அதை ஈடுகட்டுறதுக்கு நீங்கள் தென்னிந்தியாவில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு காமிக்கிறதுக்காகத்தான் பிஜேபி இந்த கருத்தை சொல்லாம பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார் அப்படிங்கிற பேர்ல 12% ஓட்டு இருக்குன்னு இருக்காங்க. 8லேருந்து 10 தொகுதி வரும்னு இருக்கிறாங்க. அது என்ன தொகுதின்னு அவர் சொல்ல மாட்டாராம்.
மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், தென் சென்னைன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அப்படி சொன்னால் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். பொத்தாம் பொதுவாக 12% ரொம்ப மேலோட்டமாக ஒரு 8-10 தொகுதி வந்துடும். என்ன கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்குது பாரதிய ஜனதா வருவதற்கு? அஸ் ஏ ரிப்போர்ட்டராக, ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஒரு பொலிட்டிக்கல் கிரிட்டிசைசராக, ஒரு எலெக்ஷன் அனலைசராக நீங்கள் எந்த தரவுகள் அடிப்படை சொல்கிறீங்க? பாரதிய ஜனதா சொல்ல சொல்லுது நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து கருப்பு கொடி காட்டுற தொழிலாளர்கள் மேற்கு மண்டலத்தில் வந்து கருப்பு கொடி காட்டுறாங்க பிரதமர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு. அதை நீங்கள் உடனே எங்கேயும் கம்யூனிஸ்ட் செய்கிறாங்க, காங்கிரஸ் செய்கிறாங்க, திமுக செய்கிறாங்கிற மாதிரி அவங்க மடைமாற்றுவாங்க. கோயம்புத்தூரினுடைய இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா ஓரளவு நம்புகிற பகுதியாக கோயம்புத்தூர் இருக்குது. முதல்ல நாகர்கோவில், இப்போ கோயம்புத்தூர். கோயம்புத்தூரையே நம்புகிறாங்க அவங்க. கோயம்புத்தூர் தான் அவங்க அதிகபட்சம் நம்புறது. ஒரு விருதுநகராக கோயம்புத்தூர் ஆனால் ஒரு பாரதிய ஜனதாவினர் வந்து கோயம்புத்தூர் தான் கண்ணை மூடிட்டு நம்புவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட கோவையில் இவர்களுக்கு ஆதரவு தந்தவர்கள் பெரும்பாலும் தொழிலதிபர்கள், அந்த முதலாளிகள். இவங்க தான் கண்ணை மூடிட்டு பாஜகவை ஆதரிப்பாங்க. பொதுவாக முதலாளிகளுக்கு வந்து ஆளுங்கட்சியை ஆதரிப்பாங்க, அதனால் ஏதோ ஆதாயம் வருங்கிற மாதிரியான யோசிப்பான். ஆனால் அந்த முதலாளிகள், அந்த தொழிலாளிகள் எல்லோருக்கும் மேற்கு மண்டலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை வந்து இந்த ஆட்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது என்டிசி பஞ்சாலைகள் அனைத்தும், பஞ்ச ஆலைகள், ஆலை அதிபர்கள் இதனால் புகழ்பெற்ற ஒரு மாவட்டம்னா கோவை தான். இன்று உலக அளவில் கோயம்புத்தூர்னா இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு நேம் இருக்கோ அது மாதிரி தமிழ்நாட்டில் கோவைக்கு ஒரு இடம் உண்டு, மான்செஸ்டர். பல தொழிலாளர்களுக்கு வாழ்வளிக்கின்ற பூமி அந்த பூமி மேற்கு மண்டலம்ங்கிறது. பல தொழிலாளர்கள் அங்கே இருக்க, பல தொழிற்சாலைகள் இருக்குது, பல உற்பத்தி. ஒரு மாநிலத்தின் அடையாளமே என்ன உற்பத்திங்கிறது. அந்த விதத்தில் கோவை தான் நம்பர் 1 தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம், பலருக்கு வாழ்வளித்துக் நகரம். ஆனால் அந்த கோவையினுடைய அடையாளத்தையே இவங்க வந்து அழிக்கிறாங்க. அதாவது இந்திரா காந்தி அம்மையாருடைய பீரியடில் அந்த தேசியமயமாக்கப்பட்டுச்சு. அப்போ நாடு முழுவதும் இருந்த 123 பஞ்சாலைகள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டது. அதில் 100 பஞ்சாலைகளை மூடி இருக்கிறாங்க. எப்படி ஒரு கவர்மெண்ட் வந்து தொழில் வளத்தை பெருக்கணுமா, தொடங்கி வைக்கணுமா, இன்னும் அதிகப்படுத்தணுமா, மூடி வைக்கணுமா? 123 பஞ்சாலைகளை அவங்க 1969 70கள்லேயே தொடங்கி வச்சிருக்கிறாங்கன்னா அது 550 மாற்றுவது தானே தேசிய அளவில் ஒரு தேசிய கட்சியினுடைய பெருமையாக இருக்க முடியும். 100 பஞ்சாலையை மூட வச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கிறது வெறும் 23. அந்த 23 ஆலையிலையும் சவுத் இந்தியாவில் மட்டும்தான் 15 இருக்கு. நார்த் இந்தியாவில் சுத்தமாக இல்லை. நான் தான் சொன்னேன்ல, நார்த் இந்தியாவில் தொழில் வேலை வாய்ப்பையே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அழிச்சது யாரு? இங்க ராமர் கிருஷ்ணர்னு அவங்க பேசுற நேரம் முழுக்க ஒவ்வொரு இந்துவின் வேலை வாய்ப்பையும் அவங்க பறிச்சிருக்கிறாங்க. அதைத்தான் அந்த ஆதாரத்தோட ஃபைனான்ஸ் டைம் போட்டிருக்கு. இப்ப பாருங்க, 100 பஞ்சாலைகளை அழிச்சிட்டாங்க, இருக்கிறது 23, அதுலேயும் 15 நம்ம சவுத் இந்தியாவில தான் இருக்கு. அப்ப அங்க வெறும் 8 தாங்க இருக்கு. டோட்டல் இந்தியாவில் சவுத் இந்தியா கழிச்சா வெறும் 8 பஞ்சாலைகள் மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் Pankaja mills, Cambodia mills, Coimbatore spinning and wheels mills, Sri Ranga Vilas mills, Murugan mills என 5 ஆலைகள் கோவையில் மட்டுமே செயல்படுகிறது. இந்த இதில் முக்கியம் வந்து இருக்கிறதுல 15 இருக்கிறதுல 5 கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இருக்குது. அப்புறம் சிவகங்கை மாவட்டத்தில் காளீஸ்வரா மில்ஸு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதக்குடியில் பயனீஸ் மில்ஸ்ன்னு கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதையும் பாதிப்படைய செய்யக்கூடிய வேலையில் தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் அவங்க பாஜக வராங்க, பிரதமர் வராங்க, அது இதுங்கிறாங்களே, அவங்க நம்புகின்ற அந்த கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு எவ்வளவு மோசமாக தொழிலாளர்களும் பஞ்சாலைகளும் மூடப்பட்டு இருக்கிறதுங்கிறத ஆதாரத்தோட போட்டிருக்கு. இதற்கு கீழே யாராவது இல்லை நல்லா செஞ்சுருக்காங்கன்னா நான் சொன்ன தரவுகளை மறுத்து போடணும். இல்லை தம்பி, நீங்கள் சொன்ன மாதிரி 123 பஞ்சாலைகளில் மூடலாம் இல்லை, எந்த மில்ஸ் தொழிலாளியும் குரல் கொடுக்கல, எந்த தொழிலுமே அங்கே அழியலை, கோயம்புத்தூர் நம்ம பல வழக்கமான மான்செஸ்டர் தான் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொன்ன ஆதாரங்களை மறுக்கணும். நீங்கள் கொடுத்த ஃபினான்ஸ் எக்ஸ்பிரஸ் புள்ளி விவரங்கள் தப்புன்னு நீங்கள் சொல்லணும். அங்கே பலருக்கு ஒப்பந்த ஊதியம் மட்டுமே கொடுக்கப்பட்டு நிரந்தர பணிங்கிற விஷயத்தை எடுத்துட்டாங்க. கோவை முருகன் மில்ஸில் பணியாற்றி வந்த முரளிதரன் தற்போது தனியார் பஞ்சாலையில் சூப்பர்வைசராக பணியாற்றுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஓய்வூதியம், பிஎஃப் எதுவுமே இப்போ கிடையாதுங்க. ஒரு தொழிலாளிக்கான அடிப்படை பாதுகாப்பு எதுவுமே இப்போ இல்லை. வட இந்திய தொழிலாளருக்கு உணவும் தங்குமிடமும் கொடுத்து மிக குறைந்த ஊதியம் வழங்கினால் போதும் என்று பணியாற்றுகின்றனர். ஆனால் NTCயில் பணி நிரந்தரம் இருக்கும் என்பதை நம்பி வீட்டுக்கடன், குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட வாங்கிய அனைவரும் குறைந்த ஊதியத்தை பெற்று அன்றாட மாத சம்பளத்தை எப்படி சமாளிக்கிறது, வட இந்தியாவில் உள்ள பொருளாதார நிலைமையில இன்னைக்கு கோவையில் இருக்கக்கூடிய நம்ம தொழிலாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ரத்த கண்ணீர் வடித்து அந்த தொழிலாளி சொல்லியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் தமிழ்நாட்டினே வளமிகுந்த நகரம், பலரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற நகரம், பல வட இந்தியர்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நகரத்தில் இன்று எல்லா பிரச்சனையும் வந்து இன்னைக்கு வட இந்தியாவில் எப்படி ஒரு மோசமான வேலைவாய்ப்பின்மை இருக்கு, 6% இருந்த வேலைவாய்ப்பின்மை இன்னைக்கு 17% ஆயிடுச்சுன்னு ஆதாரத்தோடு வெளியிட்டோம்ல. கோயம்புத்தூர்லையும் கிட்டத்தட்ட அதுதான். பாரதிய ஜனதாவை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம், பாஜக நம்புகிற மாவட்டம், அவர்கள் எங்கு நமக்கு ஓட்டு அதிகம் கிடைக்கும் நம்புறாங்களோ அந்த மாவட்டம் இன்னைக்கு வட இந்தியாவில் உள்ள பொருளாதார சீரழிவுக்கு இணையான ஒரு நிலையில இருக்கிற காரணம் இவர்கள் சிறு குறு தொழில்களை அழித்தது, பெரிய பெரிய ஆலைகளை மூடியது, கவர்மெண்ட் வசம் இருந்த எல்லாவற்றையும் தனியார் மயமாக்குற இவங்களுடைய தொழிலாளர் திருத்த சட்டங்கள் எல்லாம் சேர்த்து இப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட போட்டிருக்காங்க. கோவை ஒண்டிப்புதுரை சேர்ந்த ராதா அப்படிங்கிறவங்க வந்து இன்னைக்கு நிரந்தர ஊழியருங்கிற கான்செப்ட்லேயே இல்லாமல் போயிட்டோம். ஒரு காலத்தில் பஞ்சாலையில் நாங்கள் நிரந்தர சம்பளத்துடன் அந்த ஒரு மரியாதையான கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு பிரைவேட் செக்டாரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மீதமான சாப்பாட்டை மாற்றுத்திறனாளி உள்ளிட்டோருக்கு இலவசமாக வழங்கி விடுவேன். இதில் வரும் வருமானத்தை கொண்டு தான் அடுத்த நாள் தொழிலையும் குடும்பத்தையும் நடத்தி வருகிறோம். அன்னைக்கு வாழ்க்கை வாழ்வுங்கிறதே, அன்னைக்கு சம்பளம் வர்றதுங்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய பாடாயிருச்சு. அப்போ எவ்வளோ மோசமான நிலையில் மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலம் இருக்குங்கிறது பாருங்க. இந்த கொங்கு மண்டலம் தான் எங்களுடைய இலக்கு என்று அவர்கள் பெருமை பேசுகிறார்கள். இந்துத்துவவாதிகளும் வகுப்புவாதிகளும் மத வெறியர்களையும் முதல் இலக்காக இன்று கோவை கொங்கு மண்டலத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசினதனுடைய விளைவு தொழில் நகரமாக இருந்த அந்த நகரம் இப்போ பாருங்க, எந்த அந்த அந்த நகரத்தை வளப்படுத்தின தொழிலாளர்கள் நிலைமையை பாருங்க. நிரந்தர வருமானம் கிடையாது, பிஎஃப் கிடையாது, ஓய்வூதியம் கிடையாது, எல்லாம் போய் இப்போ நாங்கள் வாழ்க்கை போயிடுச்சு. ஏன்னா ஆலைகள் அழிஞ்சா, ஆலை முதலாளிகள் அழிஞ்சா, அரசிடம் இருந்து தொழில் வந்து தனியாருக்கு போனால் இதுதான் கதி.
இப்போ நான் வட இந்தியாவினுடைய மோசமான நிலையை நான் வாசித்து காமிச்சேன். தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைனாலும் கோவை முழுக்க அந்த இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு சென்றதனுடைய விளைவாக இன்னைக்கு யார்ந்த முதலாளிகள்லாம் ஆதரிச்சாங்களோ அந்த முதலாளிகள் அவர்கள் நடத்துகிற தொழிலே நசிந்து போயிருக்கிறது. என்டிசி பஞ்சாலைகளுக்கு மூடு விழா, கோவையினுடைய அடையாளம் அழிந்து கொண்டு வருகிறது. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படி புரிந்து கொள்வீங்க? இந்த புள்ளி விவரம், இந்த விவரங்கள், மக்களுடைய இந்த பிரச்சனைகள், இது பாஜகவுக்கு பின்னடைவாக இருக்குங்கிற விவரங்களை ஊடகங்கள் பேசுவதற்கு பதிலாக பிரசாந்த் கிஷோர் 12 விழுக்காடு தமிழ்நாட்டில் பாஜக ஓட் பேங்க் இருக்குன்னு 8லிருந்து 10 தொகுதிகள் பெறுவார்னு போகிற போக்கில் அப்படி சொல்கிறது சொல்லிட்டு மோடி 400 சீட்டு 360 சீட்டில் வரமாட்டார், அதெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் வருவார், இப்படி இப்படி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு மோடிக்கும் பெருசாக வாய்ப்பு இல்லை, அவங்க நினைக்கிற மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதை ஏன்னா ஓரளவு விழிப்புணர்வு பெற்ற தமிழர்களிடையுமே இப்படி ஒரு இவங்க வந்து ஒரு உண்மைக்கு மாறாக 10-12% ஜெயிச்சிரும், 8லேருந்து 10 தொகுதியில் வந்துடும் இவங்க சொல்கிறார்கள் என்றால் வட இந்தியாவில் எப்படி ஏமாற்றுவாங்கன்னு பாருங்க. ஆனால் அந்த வட இந்தியாவிலே இவர்களுக்கு எதிரான மனநிலை தான் இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 2014 போட்டவன் யாரும் இப்போ திருப்பி போட யோசிப்பான் இல்லை, பல பேர் போட மாட்டாங்க. ஏன்னா அவன் தான் இன்னைக்கு பிச்சை எடுக்கிறானே, அவன் தான் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கானே. 20-22 வயசுல இவங்க நான் நம்பி மோடிஜி தான் வரணும், காங்கிரஸுடைய ஊழலை அகற்ற அண்ணா ஹசாரே வந்துட்டார், மோடி வந்துட்டார், அப்படி இப்படி இப்படிலாம் நம்பினவர் இளைஞர்கள், இயல்பாக நம்பினவங்க இன்னைக்கு பக்கோடா வீங்க, வடை போட்டு வீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய நிலைமையிலும் ராமர் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லக்கூடியதையும் ஓரளவுக்கு புரிந்து கொண்டு ஒரு 30-31 வயசுல இருப்பாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அந்த ஃபைனான்ஸ் டைம்ஸ் வந்து ஆதாரத்தோடு வெளியிட்டுருச்சு. வேலைவாய்ப்பின்மை எப்படி இருக்குது, அக்னிபாத்துக்கு ஏன் கலவரம் வந்துச்சுங்கிற எல்லா விவரத்தையும் வெளியிட்டுருச்சு. ஸோ இதுதான் இப்போது உண்மை. ஏன் பிரசாந்த் கிஷோர் பேசுகிறார் என்பதை இப்போ ஆதாரத்தோடு வந்துருச்சா? வட இந்தியாவில் அடி வாங்கிட்டாங்க, வட இந்தியாவில் பெரிய அடி வாங்க போகிறார்கள் எல்லா மாநிலத்திலும். நிலவரம் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை என்று தெரிந்தவுடன் சவுத் இந்தியாவில் எப்படியாவது ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணணும்னு தமிழ்நாட்டில் பெரிய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இருக்கிறதுலே பாஜகவுக்கு வாய்ப்பு குறைவான மாநிலம் தமிழ்நாடு, கேரளா தான். அப்போ அதில் தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்க. கோயம்புத்தூரில் எப்படியாவது இது பண்ணிடணும், திருப்பூர் இந்த மாதிரி பகுதியில். ஆனால் இவர்கள் நம்புகின்ற கோவை, திருப்பூர் போன்ற தொழிலாளர்கள் பகுதி, தொழிற்சாலைகளும் பஞ்சாலைகளுக்கும் பேர் போன அந்த கோவை பகுதியில் அந்த பஞ்சாலை அதிபர்களும் பஞ்சாலை தொழிலாளர்களும் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்கிறாங்க, எவ்வளோ மோசமான நிலைக்கு போயிட்டாங்க. இவர்களுடைய அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் சிறு குறு நடுத்தர தொழில் வருத்தம் எல்லாமே அழிந்து போயிருக்குங்கிறதையும் ஆதாரத்தோடு வெளியே வந்துருச்சு. ஸோ வட இந்தியா, தென்னிந்தியா, தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் பாரதிய ஜனதாவினுடைய பொருளாதார கொள்கை, நான் மத கொள்கையெல்லாம் கூட அப்புறம் அது பல முறை பேசியிருக்கோம், பொருளாதார கொள்கையினால் பாதிக்கப்பட்டு நேரடி வயிற்று பிரச்சனையில் அடிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை மறைப்பதற்காகவும் இந்த செய்தி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் ஆதரவு ஊடகங்கள் எல்லாமே ராமர் கோயில் இஷ்யூ, ராமர்னால பெரிய பலம் வந்துருச்சு, இப்போ துவாரகால போய் தண்ணியில் போய் இறக்குறாங்கன்னு இந்த மாதிரி செய்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசன் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது தான் முதன்மை வேலையே ஒழிய எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்கிறது வந்து ஒரு அரசினுடைய வேலையல்ல, ஒரு அரசின் வேலையும் இல்லை. அதை மக்களுக்கு தெரியும். தங்களுக்கு பிடித்த கடவுளை வணங்குவது மக்களுக்கு எந்த கவர்மெண்ட்டும் வந்து சொல்லி கட்சியும் சொல்லித்தர்றது வேலை கிடையாது. ஆனால் இவர்கள் செய்ய வேண்டிய வேலையிலிருந்து தவறி இருக்க காரணத்தினால் அந்த புள்ளி விவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ராமர், கிருஷ்ணர், துவாரகான்னு கடலுக்குள்ளேயும் கடலுக்கு வெளியேயும் இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து உண்மையில் பேச வேண்டிய அரசியல், வட இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மையால் பதறியும் கதறியும் துடித்து கொண்டும் ஆவேசமாகவும் இளைஞர்கள் இருக்கிறாங்க. வட இந்தியர்கள். தமிழ்நாட்டினுடைய நிலவரம் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு ஓரளவு ஆதரித்த, பாரதிய ஜனதா ஆதரித்த மண்ணாக இருந்த கொங்கு மண்ணும் கோயம்புத்தூரும் இப்போ எவ்வளவு பின்னடைவை தொழில் ரீதியாக சந்தித்திருக்கிறது என்பதை இந்த கணத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி, சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.